ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னோடய ரொட்டீன் ஒர்க் தான் பார்க்க போகிறீங்க. நான் இன்றைக்கி காலையிலேயே வந்துட்டு நாங்கள் சாம்பார் சாதம் செஞ்சு சாப்பிட்டுட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு மதியத்துக்கு செஞ்சு வச்சுட்டு ஒரு இடத்துக்கு போகிறேன். எங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். இன்றைக்கி வந்துட்டு மிதுக்கு வந்து பர்த்டே. மிது வந்துட்டு அம்மா வீட்டில் தான் ஸ்கூல் லீவ் விட்டுருக்கிறதுனால அங்கே தான் பசங்க இருக்காங்க. அக்காவும் அங்கேருந்து வருது, நானும் இங்கேருந்து இப்போ போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு அப்படியே கேக்கெலாம் வாங்கிட்டு நானும் அம்மா வீட்டுக்கு தான் போகிறேன். அங்கே போயிட்டு நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அந்த ஃபுல் டே அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. சாம்பார் சாதம், பூ, சாம்பார் சாதம் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க போவோம். அம்மா
அமலா மட்டும்தான் போகிறாங்க.
அவங்க வரல, வெயிலாக இருக்குது, நீ வண்டியில் போக முடியாதவங்களும் நீ பஸ்ஸில் போயிட்டு வந்துருன்ட்டாங்க. நான் இன்றைக்கி பஸ்ஸில் தனியாக தான் போகிறேன். இவங்க என்னை பஸ் ஏற்றி விட்ருவாங்க. பஸ்ஸில் போகிறப்ப பத்து தடவை அடிப்பாங்க, அமுலு பத்திரமா போயிட்டியா பத்திரமா போயிட்டியான்னு அடிச்சுட்டே இருப்பாங்க. போய் இறங்கிட்டேன்னா என் அண்ணன் வந்து அழைச்சிட்டு போயிடுவான். நாங்கள் போவோம். நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். பஸ்ஸை விட்டு இறங்குனா அப்பா வந்து அழைச்சிட்டு வந்தாங்க. வர்றப்ப வந்து ரோஸ் மில்க்கு, பாதாம், அப்புறம் பாதாம் பால், ஃப்ரூட் மிக்சர் மூணு வாங்கிட்டு வந்தோம். அதை எல்லாமே குடிச்சிட்டு இருக்கோம் எல்லாரும். இது நிலா வந்துட்டு கேக்கு இருந்ததுல கேக்கே ஒவ்வொரு காட்டிட்டு இருக்கு, எடுக்க சொல்லி எல்லாரையும். இதுதான் ட்ரெஸ் எடுத்தது, காட்டன்ல எடுத்தோம்.
இல்ல கிடையாது.
இது வந்துட்டு மகி மிதுக்கு, இந்த ட்ரெஸ் வந்து மகிக்கு.
அது மிக்ஸ் பண்ணுமா? மகிக்கு கம்மி ரேட்ல இருந்தாலும்
இல்லை, ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கு.
ரெண்டுமே ரெண்டுமே பியூர் காட்டன் தான், வெயிலுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு இது மாதிரிதான் எடுத்தோம். இப்பதான் மிது வந்து குளிச்சுட்டு வந்து உட்காந்துருக்காங்க, தலை காய வச்சிட்டு இருக்காங்க.
தலகாய
அவங்க வந்ததுக்குள்ள இங்க இருங்க,
சாம்பார் சாதம்.
அமலா வீட்டுல செஞ்ச சாம்பார் சாதம் சாய்பாபா சாப்பாடு மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு.
சாய்பாபா கோயிலுக்கு வரப்ப இதே டேஸ்ட்ல தான் சாப்பாடுங்கிறாங்க.
அவங்களும் சாப்பிடுறப்ப என்ன சொன்னாங்க, அவங்க கோயில்ல நம்ம எந்த கோயிலுக்கு போனா குரு பயிற்சி சனி பயிற்சிக்கு போயிருந்தோம்ல,
சரி, அம்மளாவை டேஸ்ட்டாக பண்ணியிருக்கு.
இல்ல இல்ல, சாய்பாபா கோயில இதே டேஸ்ட்ல தான் சாப்பாடு.
இது கேள ஒரு
இது தவ ஒரு வாட்டி தவறு எல்லாம் செஞ்சு விட்டாங்க.
இல்ல இல்ல ஒரு ஆனா குத்தி விடுவேன். ஒரு பாக்ஸ்ல எடுத்தா பிள்ளைகளுக்குன்னு உங்க அண்ணா அதை விட சொல்ல அவருக்கு ஒரு சம்பளம்.
அடக்கடை.
நான் சொன்னேன் அவருக்கு சாம்பார் சாதம் பிடிக்காது, அவருக்கு வந்து இது மாதிரி
அவர் போய் என்ன கடையில ஒரு சில்லு சிக்கன் எடுத்து ரெண்டு கண்ணு இல்ல.
இல்ல இல்ல இது மாதிரி கலவை சாதம்னாலே வாங்க, இது மாதிரி கலவை சாதம்னாலே உங்க அண்ணனுக்கு பிரியாணின்னு நினைச்சிட்டே சாப்பிடுவாரு அப்படிங்கிறாங்க. வெயிலுக்கு ரெண்டே நாள்ல காஞ்சிட்டு தேங்காய் ம் கொப்பரை எடுத்து காய வச்சிருக்காங்க இங்க. இவன் வந்து பேசிட்டு இருந்துட்டு பிரியா தான் டீ போடுறா. நான் எங்க அக்கா தலை பார்த்து விடுது. நம்ம அங்க இருக்கனால யாருமே இப்ப இதெல்லாம் தலையே பாத்துறது கிடையாது. தலையே அரி ஆனா அரிக்குதுக்கா, அரிக்குது.
தலையில எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா,
ஆனா
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சும்மா அரிப்பெல்லாம் வந்து இந்த இது அழுக்கு எதுவும் இருந்தா இந்த மாதிரி இருந்தாதான் அடிக்கும் அரிப்பு.
இது வெயிலுங்கிறதுனால ஒரு நாள் விட்டு ஒரு நேத்தியும் தலை அலசுனேன், இன்னைக்கும் தலை அலசுனேன். நல்லா ஷாம்பு போட்டு அங்கேயும் அரிக்குது. வெயில் தாங்க முடியல. இந்த எங்க வீட்டுக்கு இருக்க புங்க மரம் இருக்கிறதுனால கொஞ்சம் கூலிங்கா இருக்கு.
அது நல்லா கூலிங்கா இருக்குது,
அதனாலதான் இங்கேயே வந்து உட்காந்துடுறோம்.
காத்து அடிக்குது.
எல்லாம் இங்க நாங்க வர்ற எல்லாம் இங்கதான் உட்காந்துருந்துச்சு.
இல்ல
சரி போதுட்டே பட்டு.
அதான் பேனுலாம் இல்லை.
எங்கள் அம்மாவும் அத்தையும் வந்து புளி சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வீட்டுக்காமா?
சித்தி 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 இந்தா
வீட்டுக்கு சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒண்ணுமே தெரில, வெயிலுக்கு ஒன்றும் தெரில.
இப்படி நின்னு
ம் மகி, ஏப்பா பர்த்டே கேள பாருங்க. இதுக்கு தான் பர்த்டே ட்ரெஸ்ஸு, மேக்கப்லாம் பண்ணியாச்சு.
இந்த பாருங்க, பிளாக் ஃபாரஸ்ட்.
பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு.
சரிஞ்சு
ஆமாம். எங்க நிலாமா?
ஒருத்தருக்கு தான் பர்த்டே ஆனா எல்லாருக்கும் பர்த்டே
எல்லாரும் பர்த்டேக்கு புது ட்ரெஸ் போட்டிருக்காங்க. நிலாமா ட்ரெஸ் பண்ணியாச்சு.
சரி வாங்க, வெளில போய்
மகி இந்தா எங்க அம்மா கிளம்பியாச்சு. மகி இங்க வா, ஓன் ட்ரெஸ்ஸை காமிடா, வாடா
இது ஒரு நார்மல் Dress.
இங்க அப்படி போய் நில்லு. ஆ நார்மல்
இது வந்து அவளுக்கு பெ- எனக்கு பெருசா இருக்கு, அவளுக்கு குட்டியா இருக்கு.
நான் தான் எடுத்தோம். ஒருத்தருக்கு பெருசு ஒருத்தருக்கு சின்னதாக இருந்துச்சு. நல்லா இருக்கா மகி? மிது ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. ரெண்டும் வந்து நல்லா காட்டன் தான் ஃப்ராக் வந்து. ஆ சூப்பர். பூவை பார்த்தீங்களா இல்லையா?
சொல்ல வந்து பூ பாத்தீங்களா இல்லைன்னு சொல்ல வந்து
என்னது பூவை பார்த்தீங்களா இல்லையா? மிதுக்கு பூ தான் பிடிக்கும், அதனால தான் நான் லென்த்தாக வச்சு விட்ருக்கு. திரும்புங்க அங்கேயே திரும்புங்க. ஆ பேக் போச பாருங்க. ஏய் அப்போ ஆட்டுறதை பற்றி.
சரி வாங்க, வெளில போய் கேக் வெட்டுறது வா.
ஆ வாங்க.
வாங்க போலாம்.
பிச்சிடலாம்.
ஏ குளிச்சாச்சு, நீங்க டக்குன்னு குளி பண்ணிடாதீங்க, உடஞ்சு போய் வாங்க போலாம். என்ன கேக்குறாங்க?
நிலா நிலாவுக்குன்னு பேரு. மிதுக்கு வந்துட்டு இன்னைக்கு ஏழாவது பிறந்த நாள். சூப்பராக வந்துட்டு கேக்கு வெட்டியாச்சு. பிளாக் ஃபாரஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்புறம் சிங்கிள் நார்மல் கேக்கும் வாங்கியிருந்தோம். எல்லாமே நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
என்ன என் மேல போட்டு வைக்கிறீங்களா?
ஆமா, பிளாக் ஃபாரஸ்ட் செமையா இருக்கு.
உள்ளார ரொம்ப அணத்துறதுனால இங்க வெளியில ஆமா காத்தோட்டமா வெட்டலாம்னு சொல்லிட்டு கொல்லையிலே வெட்டியிருக்கோம்.
அது குட்டி பிளாக் ஃபாரஸ்ட்.
இவங்க அத்தையை நீங்க பாத்திருப்பீங்க நிறைய வீடியோல. இவங்க எங்க அத்தை, எங்க அக்கா, எங்க அம்மா. இவங்க வந்துட்டு பிரியா அக்கா பசங்க, பிரியா மேடம். எங்க நிலா வருங்க.
ஐயப்பா
கேக்க அடிச்சு விடுறாங்க அவங்க வீட்டுல.
இந்தாங்க.
ம்
கேக்
அவன்
ஈ.
அது சொல்ல ஆரம்பிச்சிட்டு பாருங்க. என்னடா இது?
இது குறுக்குறானா?
ஒரு கேக்க
ம்.
கடைசியில பல்லு ஒண்ணுதான் முளைச்சிருக்கு. அம்மா போய் அழைச்சிட்டு வா.
ம் ஆத்தா குடுற.
சரி ஆத்தா கொஞ்சம் கொடுங்க. ஆத்தா கூட ஆத்தா கூட வைக்கிது அவனு.
அதான் கொடுக்கும் அதெல்லாம். போய் போ, கேக்கு போய் விடுங்க விடுங்க.
கேக்லாம் வெட்டி முடிச்சாச்சு. இப்போ ஃபோட்டோ ஷூட் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் அக்கா பசங்களெல்லாம் அண்ணன் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான்.
ஏய் ரெண்டு பேரும் தனியா நின்னு எடுக்கணும். நீங்க தனியா சிங்கிள் சிங்கிள் எல்லாரும் ரெண்டு பேரையும் ஒண்ணா வச்சுட்டு அதுக்கப்புறம் தனித்தனியா.
ஆ சிங்கிள் ஆகிடுங்க.
உங்க அப்பாவுக்கு சென்ட் பண்ணிட்டா அங்க
அதான் மாமா பாரு.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க இரு.
என்னமோ அட்டென்ஷன் ஸ்டாண்டர்ட் அடிக்கிறீங்க ரெண்டு பேரும்.
எங்க உன்னோட நெத்திக்குச்சி எங்க?
கேஷ் தான் நின்னுங்க.
பின்னாடி போயிட்டு போல.
சின்ன பாப்பா ஒண்டி ஒரு ட்ரெஸ் எடுத்து அவங்க அப்பா உட்காந்து.
ஆ, அக்கா, இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க.
ஆ
நீ பாருங்க.
ஆ
ஆ ஆ இங்க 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 பாருங்க.
மகி பூ எடுத்து விடுதே முன்னாடி. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மகி மெதுவா எங்க அம்மா காலில் விழுவுறத பாருங்க. பூவெல்லாம் விழுந்துருச்சு காலில், ஒரு ஒருத்த காலில் விழுந்து. சரி, மாமா காலில் ஆத்தா காலில் எல்லாம் விழுந்தீங்க, பிரியாக்கா காலில் விழுவலையா? ஏ மாமி அப்பதான் நல்லா செய்வா நமக்கு காது குத்திக்கு. இன்னைக்கு வந்துட்டு மதிய சாப்பாடு என்னன்னா, பிரியா வந்து கருவாட்டு குழம்பு, தக்காளி ரசம், முட்டை ஆம்லேட் தான் செஞ்சிருக்கா. அதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம் நாங்க. கருவாட்டு குழம்பு நைட்டு வச்சதாமா. இப்ப மதியத்துக்கு வந்துட்டு தக்காளி ரசம், முட்டை ஆம்லேட். இந்த முருங்கை காட்டு, இந்த முருங்கை முழுசா இருக்கு, நல்லா இருக்கு. சோறு எனக்கு. மகி என்ன வாங்குறீங்க? சேமியா ஐஸ் போய் வாங்கிக்க, நீ வாங்கிக்கோடு. அத்தை நீங்களும் வாங்கிக்கோங்க அத்தை, போங்க போங்க அத்தை, வாங்கிக்கோங்க அத்தை. செய்ய மாட்டீங்களா? நீ வாங்கிக்காச்சு. ஏய் எனக்கு ஒன்று வாங்கிட்டு வாங்க. Thank you mango, thank you.
உங்களுக்கு வந்து mango, எனக்கு வந்து
அப்போ எல்லாரும் ஐஸை காமிங்க. பாருங்க, ரொம்ப நாளாக வந்து ஐஸு சாப்பிட்டு சேமியா ஐஸ் இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றோம். வாங்க காமிங்க ஐஸ் எல்லாரும். பாருங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்கள் வந்துட்டு சேமியா ஐஸ் எல்லாரும் வாங்கி சாப்பிட்றோம். வரோம். எங்கள் தங்கச்சி பையன் ருத்ரன், குட்டிமா பாருடி, ஹாய் சொல்லுங்க. மாமாவுக்கெல்லாம் ஹாய் சொல்லுங்க.
நீ பறிச்சு கொடுங்க. என் தம்பி தான் அளத்துருக்கு பாரு, தங்கச்சி பிள்ளை எடுத்து அடுத்து பறிச்சு கொடுமா.
ஆ மாமாவுக்கெல்லாம் ஹாய் சொல்லுங்க.
ஏமா ஒன்னாதாம்மா இந்த அளத்துருக்கு எடுத்து பறிச்சு கொடு.
என்ன வாங்க. இன்னைக்கு ருத்ரன் தான் வந்துட்டு எங்களுக்கு பப்பாளி பழம் பறிச்சு கொடுக்க போறான் மரத்தை ஏறி. பெரியம்மாவுக்கு பறிச்சு கொடுக்க போறதானே நீ? என்ன பறிச்சு தரியா பப்பாளி பழம்?
இந்த மரத்துல நல்லா இருக்காங்கக்கா.
நாங்க வந்துட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாங்க வந்திருந்தோம். அப்ப பறிச்சுட்டு போயிருந்தோம். இந்த பழம் வேஸ்டே பண்ணல. எப்பவும் ஒரு பழமாவது வேஸ்ட் ஆயிடும். ஆனா அந்த இன்னைக்கு வாங்கி கொண்டு போய் நல்லா சாப்பிட்டோம். ரெண்டுக்கும் சவந்திருக்கு. ரெண்டையும் பறிங்க, நாங்க பழுக்க வச்சு சாப்பிட்டுக்கிறோம்.
இந்த மரத்தோட அந்த மரத்தை தான்.
ருத்ரனை மேலே ஏறணும். ருத்ரன் நான் இருக்கேன், ருத்ரன் மேலே ஏறி
வீடியோ பார்த்தா எடுத்த உடனே போட்டாச்சா?
எங்கடி எங்கடி ஏறுடி ஏறுடி. ஃபுல்லா சோர்ந்து போயிருக்கான், ஏத்தி விட்டுருவாங்களோ என்னவோன்ட்டு. ஏண்டி
சரி சித்தி.
ஏன் சுத்தி போய் சித்திக்கு எடுத்து வந்து கொடுங்க கேக்கு போ.
எனக்கு அவங்க ஊருக்கு போயிட்டாங்க.
பிரிட்ஜில் இருக்கலாம், எடுத்து வந்து கொடுப்போம்.
இப்பதான் கூப்பிட்டு
அந்த இருக்கலாம் ஐயா. எங்க அம்மா அப்பாவுக்கு வந்துட்டு காலா குத்தி கொண்டுட்டு போயிட்டு இருக்கோம் இப்ப சாயந்தரம்.
அப்படியே ஊருக்கும் போயிடுவோம்.
ஆமா ஆமா, பண்ணி கொடுத்துட்டு எங்க அம்மா அப்பா பார்த்துட்டு தான் அப்படியே வீட்டுக்கு கிளம்பணும்.
ஆமா,
பாட்டுக்கு குறைச்சல்ல.
காலாவைக்கு போயிட்டுருக்கோம். வந்தாச்சு காலாவைக்கு. இப்போ பாருங்க, எங்கள் அப்பா பாவம் மண் இழுத்துட்டு இருக்கு அப்பா. ஆ மண் இழுத்துட்டு இருக்கு அப்பா. எங்கள் அம்மா ஒரு என்ன கிளம்புறியாமா வீட்டுக்கு? நாங்கள் லேட்டாயிடுச்சுமா, வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம்மா, அதனால டீ கொண்டு வர லேட்டாயிடுச்சு. ம் இதெல்லாம் இன்னைக்கு அறுத்தகல். ம் பா ஏ மண் தீந்துருச்சு, அடிக்கணுமா திரும்ப? மண் தீந்துருச்சு, அடிக்கணுமா? ஓஹோ, மண் பரட்டி இருந்ததெல்லாம் இங்கே அறுத்தாச்சு. திரும்ப பரட்டி போட்டு தான் திரும்ப மண் கல்ல இருக்கணும். அக்கா வீட்டுக்கு போயிட்டுமா? அதில் ஆனந்த் தான் அழைச்சிட்டு போனோம். நான் சரி அப்பா வந்துட்டு சேர்ந்து போவோம்னு தான் நான் வந்தேன். இது நாளைக்கு இருக்கிறது சுத்தம் பண்ணியிருக்கா இடம்?
ஓ இது அது மனுஷி அது நம்ம
அங்க
ஓஹோ, இன்னும் ஓஹோ ரெண்டு பேரும் இருக்கிறீங்கல்ல.
ம் அவன் வந்து மன்னார்குடி போயிட்டான், மண் இழுத்து போட்டு.
ம் ஓஹோ, நாம போயிட்டாரு.
ம் நான் கிளம்பி தான்டா பார்க்கலாம் கிளம்புனேன்.
எங்கள் அம்மா பாரு. ம் டீ லேட் ஆகிடுச்சு மாடி, வீடியோ எடுத்தோமா.
ம்
பால் ஆனது போகிறப்பயே காசுலாம் கொடுத்துட்டு போனோம் வாங்க சொல்லி. மகிதான் போய் கடைக்கு போயிட்டு வாங்கிடுச்சு.
சரி சரி.
டீ ஊற்றி கொடுங்க. எப்பா வாப்பா டீ குடிக்க வாப்பா.
போட்டா.
இதுதான் நாங்கள் எங்கள் அம்மா அப்பா கல்ல இருக்கிற இடம்.
இல்ல மணல் கிடக்கு.
ம் உள்ள
போட்டா பரவாயில்ல.
வாங்க, உள்ளர போயிட்டு பார்ப்போம்.
இங்க பாருங்க, எவ்வளவு கல்லு அழிச்சிருக்காங்கன்னு.
ம் ம் இதெல்லாம் அறுத்த கல்லெல்லாம் இங்கே கொட்டாயில் அடுக்கிருக்குங்க. எங்கள் அம்மா அப்பா காலாவைக்கு வந்தாச்சு. வெயில் தாங்க முடியல, ரொம்ப அப்படியே டயர்டாகிடுச்சு. இப்போ சாயந்தரம் காலையில் வந்தோம், இப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. இனிமேல் தான் வீட்டுக்கு போகணும்.